நம்ம என்ன செய்கிறோம், இந்த swiggy, zomatto அந்த மாதிரின்ற ஆன்லைன் நம்மளுக்கு ஃபுட் டெலிவரி கிடைக்கிறனால நம்ம அதில் ஈஸியாக ஆர்டர் பண்ணிடுறோம். நம்ம சம்பாதிக்கிற பணம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபுட்டை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்களா இருந்தாலும். ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த ஒரு டாபிக் தாங்க. அதாவது ஆரோக்கியத்தை குறித்து இன்றைக்கி பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக வருதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை, பாயிண்ட் ஒன்று. பாயிண்ட் டூ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம உடம்ப பார்க்கக்கூடிய கேர் பண்ணக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இது ஒன்று செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம். இந்த மூணு பாயிண்ட்டை நம்ம மனதில் நல்லா ஆழமாக பதிய வச்சுக்கணுங்க. இந்த மூணுத்தையும் நம்ம சரி பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம உடம்பு மிஞ்சி மிஞ்சி பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பெர்சன்டேஜ் பெர்சன்டேஜாவது நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கலாங்க. ஸோ இதுக்காக இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம வந்து உணவு உணவு வந்து எப்படி சரி பண்ணலாம். நிறைய பேர் இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறவங்க தான் அதிகம். ஏன்னா ஒருத்தவங்க சம்பாரித்து இந்த லைஃப்பை நம்ம ஓட்ட முடியாதுன்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே புரிய வந்துருச்சு. அதுவும் நம்ம ஜாலியாக இருக்கணும், நம்ம ஃபேமிலியில் எல்லா எல்லாவற்றையும் நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேர் வேலைக்கு போனால் தான் கண்டிப்பாக இது சாத்தியமாகும்னு சொல்லிட்டு நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு புரிஞ்சுக்கிட்டு வேலைக்கு போகிறீங்க. அது தவறு கிடையாதுங்க. பட் அந்த வேலைக்கு போகிறனால உங்களுடைய லைஃப்பில் எதெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட கேரிங் மிஸ் பண்ணுறீங்க. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தா ஹெல்த்துக்கு தேவையான ஃபுட்டை மிஸ் பண்ணுறீங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உங்கள் ஹெல்த்தியை பார்க்கக்கூடிய கேரிங்கை மிஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஃபுட்டுன்ற இந்த வேலைக்கு போகிறனால ஃபுட்டை நம்ம என்ன செய்கிறோன்னா சமைக்க ஒரு சில நேரம் சமைச்சு சாப்பிட்றோம். பட் அதிகமாக நம்ம சமைக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ ஆன்லைன் ஆன்லைன் டெலிவரின்ட்டு நிறைய வந்துருச்சு, டோர் டெலிவரி வருதுன்ட்டு. ஸோ அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இந்த swiggy, zomatto அந்த மாதிரின்ற ஆன்லைன் நம்மளுக்கு ஃபுட் டெலிவரி கிடைக்கிறனால நம்ம அதில் ஈஸியாக ஆர்டர் பண்ணிடுறோம். நம்ம சம்பாதிக்கிற பணம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த ஃபுட்டுக்காக தான் அதிகமாக போயிடு போயிடுது. ஸோ அந்த ஃபுட்டும் ஹெல்த்தியானதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆனால் தெரியும் இந்த ஃபுட்டால் எனக்கு ஆரோக்கியம் கம்மி தான் அப்படின்னு. ஆனால் இருக்கிற லைஃபு இப்போ எல்லாருக்கும் ஏஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு சிக்ஸ்டிலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் அபோவ் தான் நம்மளுக்கு லைஃபு வாழக்கூடிய ஒரு ஏஜாக மாறிடுச்சு. என்ன எதனாலன்னு கேட்டிங்கன்னா அவ்வளவும் உணவு வகையில் மாற்றங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கக்கூடிய நேரம் இல்லாமல், இதை கூட திங்க் பண்ண நேரம் இல்லாமல் நம்ம என்ன செய்கிறோம், ரன்னிங் லைஃப்பில் ஓடிடுறோம். கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்கிற சம்பாதனை நம்ம ஃபேமிலிக்கு கேரிங்க்கும் ஹாப்பினஸ்க்கும் உதவுதான்னு பார்த்தீங்கன்னா டூ பெர்சன்டேஜ் தான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உதவும். மற்ற எல்லாமே எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றனால உங்கள் ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம் நிறைய வரும். ஸோ அந்த ஹெல்த் ப்ராப்ளம் எங்கே போய் செலவு வைக்கும்னா ஹாஸ்பிட்டலுக்கு. நீங்கள் சாப்பிட்ற வாய்க்கு ருசியான அந்த சாப்பாடு கண்டிப்பாக அது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஹோட்டலில் அதிகமாக ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. அந்த ஃபுட் கலர்னால என்னென்ன விளைவுகள் இருக்குன்ட்டு நீங்கள் கொஞ்சம் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதோடைய விளைவுகள் எவ்வளோன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதிர்ச்சி ஆகிடுவீங்க. ஸோ அதை தேடக்கூட நேரம் இல்லாமல் அதோட அந்த கலர் சாப்பிட்டா கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும்னு தெரிஞ்சும் என்ன செய்யறது, எனக்கு அது பிடிச்சிருக்கு அதனால் சாப்பிட்றோன்னு வாழப்போகிற கொஞ்ச நாளில் நம்மளுக்கு பிடிச்சது சாப்பிட்லான்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலி, உங்களுக்குன்னு குழந்தைங்க, சைல்டு அது மாதிரி இருக்கிறனால அந்த குழந்தைங்கள கேர் பண்ணிப்பீங்க. பட் உங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள், அந்த குழந்தைங்களுடைய நிலமை. ஸோ நம்மளை பற்றி மட்டும் நினைக்காம நம்ம பேக்ரவுண்ட், நம்ம குழந்தைகள், நம்மளுடைய ஃப்யூச்சர், வருங்கால சந்ததி எப்படி இருக்கணும், தலைமுறைகள் எப்படி உருவாகணுன்றது கண்டிப்பாக நம்ம தாங்க யோசித்து நம்ம தலைமுறையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர சூழ்நிலையில் இருக்கும். ஸோ தயவு செய்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்க இந்த காலத்தில் அதிகமான மெம்பர்ஸ் தான். எண்ணி பாத் எண்ணி பார்த்துடலான்னு சொல்கிறத விட எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய கவுண்டிங் அதிகமாகிட்டே போகுது. ஸோ தயவு செய்து வேலைக்கு போகிறது சரிதான், ஆனால் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கேர் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் அதிகமாக இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கிறது வெளியேந்து வர்ற பணம் உங்கள் கைக்கு மிஞ்சுதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஞ்சாது. ஏன்னா உங்களுடைய செலவுகள் வரவுக்கு மிஞ்சினது செலவு தான் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகள்லாம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மெடிக்கலுக்கு போகும், இன்னொன்று ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் தேவையில்லாத மென்டல் டிஸ்டர்ப் ஆகிட்டு அதுக்கும் மெடிக்கலுக்கு செலவு பண்ணுவீங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் சம்பாதிக்கிற பணம் நல்ல வகையில் செலவாச்சுன்னா அது சந்தோஷமான ஒரு விஷயங்க. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் அது உங்களுடைய எப்படிப்பட்ட விஷயத்தன்மையாக இருந்தாலும் அந்த ஃபுட்டில் உமிழ்நீரோட சேரும் பொழுது நல்ல உணவாக நம்ம வயிற்றுக்கு போய் அடையுங்க. ஸோ தயவு செய்து குழந்தைங்களுக்கு வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுங்க. எப்படி வாழணும், எப்படி சாப்பிட்ணும், எப்படி பழகணும் அப்படின்ற நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்க. நம்ம வேலைக்கு போகிறது முக்கியம் இல்லைங்க, நம்ம குழந்தைங்களை எந்த அளவுக்கு நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குறோம், குழந்தைங்களை எப்படி வளர்க்குறோம் அப்படின்றது தாங்க. தயவு செய்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உணவுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம நினைக்கிறோம் அப்பா இது ஒரு பெரிய வேலை, காய்கறி வெட்டுறது, அதை சமைக்கிறது, இன்னைக்கு என்ன செய்யறது, நாளைக்கு என்ன செய்யறதுன்னு அது டென்ஷன் தான். ஆனால் அதுக்கு தானேங்க நம்மள ஒரு பெண்ணாக ஆண்டவன் படைச்சிருக்கான். ஸோ அதுக்கு மட்டும் நான் சொல்லலை, இருந்தாலும் குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவங்க பெண்ணு தாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஓடிக்கிட்டே இருந்தா அப்போ நம்ம கணவனை யார் பாப்பா, நம்ம பிள்ளைகளை யார் பாப்பா, நம்ம வீட்டுக்கு யாராவது ரிலேஷன் வந்தால் அவங்கள யார் கேர் பண்ணுவா? அதனால தயவு செய்து ஹோட்டலில் சாப்பிடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பழக்கமாக வச்சுக்கிட்டு இந்த swiggy zomatto வந்ததெல்லாம் நம்ம நோய்களை பெருக்கத்தான். தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஸ்விக்கியில் zomattoவில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் சாப்பிட்டா தானே அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதாவது அதன் மூலிமா கிடைக்கிது தான். பட் இதுவே ரெகுலராக இருந்ததுன்னா என்ன செய்யறது, அவங்களும் அதை எப்படி சொல் எனக்கு எப்படி சொல்கிறது தெரில. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஏதாவது ஒரு வழி திறக்கும். பட் இருந்தாலும் ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம காலம் நம்மளை இந்த அளவுக்கு நம்மளுடைய ஜென்ரேஷன் வளர்ந்துட்டு வந்தது, இது பெருமை கிடையாதுங்க. கண்டிப்பாக கவலைப்படக்கூடிய ஒரு பெரிய விஷயந்தான். யோசித்து பண்ணுங்க. உங்கள் நல்லதுக்காக தான் நான் எவ்வளோ நேரம் சொல்லிகிட்ருக்கேன். தயவு செய்து யாராவது இந்த மாதிரி ஃபுட்டை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்களா இருந்தாலும் தயவுசெய்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு விழிப்புணர்வு வரணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அட்ராக்ஷனாக பார்க்க கலர் லுக்காக இருக்கிறவங்க அந்த ஃபுட்டை எடுத்து வாங்கி சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அது கெடுதி மட்டும்தான். அப்புறம் வந்து மன அழுத்தம் நிறைய பேருக்கு வருது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த உணவுலாம் நம்மளுக்குள்ளே போய் வேறு வேறு விதமாக ஹார்மோனை சுரக்க தூண்டுதுங்க. சரியான லெவலில் ஹார்மோன் சுரந்தாதான் நம்ம உடம்பு கண்டிப்பாக கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய நிலமை வரும். ஆனால் ஹார்மோன் நம்மளுடைய ஹார்மோன் வெவ்வேறு விதமாக சுரக்கிறதுக்கு நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு ஃபுட்டும் காரணமாக இருக்குங்க. தயவு செய்து அடித்தளமே இந்த உணவு தான். உணவை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம சந்ததியும் சரி, நம்மளையும் சரி, நம்ம குடும்பத்தையும் சரி காப்பாற்ற முடியும். நிறைய பேர் குண்டா இருக்கோம் குண்டா இருக்கோம்னு நினைக்கிறீங்க. குண்டா இருக்கிறதுக்கு காரணம் ஹோட்டல் ஃபுட்டு. சரியான முறையில் நம்ம சாப்பிட்றது இல்லை, சரியாக நம்ம உடம்ப கேர் பண்ணுறதில்ல, சாப்பாடு சமைக்கிறதுல சரியான கேரிங் கிடையாது. ஏதோ ஒன்று சமைச்சோம் சாப்பிட்டோம் அப்படின்னு கிடையாதுங்க. உண்மையிலே வீட்டில் சாப்பிட்றவங்கள பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் அவங்களுக்கு வியாதி வரும். அதுவும் அது தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய உடம்பு நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம உடம்புக்கு ச தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய அறிவு இருக்குங்க. அது ஏன்னா நான் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடி, த்ரீ ஃபோர் வீக்ஸ் இருக்கும், உணவு வந்து அதாவது நீயா நானான்ற அந்த கான் கான்செப்ட் பேசும்போது ஒரு சைடு ஃபுட்டு வந்து ஆன்லைனில் வாங்கி சாப்பிட்றவங்க, ஒரு சைடு ஒன் பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைச்சு சாப்பிட்றவங்க, ரெண்டு பேரோடையும் பேசும் பொழுது எவ்வளோ பேர் இருக்காங்களா நம்ம நாட்டில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்க, அப்போ எங்கே போயிட்டுருக்கு நம்ம நாடு அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ தயவு செய்து உணவு சாப்பிட்றது பெரிய விஷயம் இல்லைங்க. நிறைய பேர் சொன்னாங்க, என்னுடைய சந்தோஷமே நான் சம்பாதிக்கிறதே நல்லா சாப்பிட்ணும், ஹாப்பியாக இருக்கணும். அது நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக சாப்பிடுங்க. சாப்பிட்றது யாரும் தப்புன்னு சொல்ல, என்ன உணவு சாப்பிட்றீங்க, எப்படிப்பட்ட உணவு சாப்பிட்றீங்க, எந்த வகையில் அது நல்லது, எந்த வகையில் அது கெட்டது அப்படின்னு யோசித்து ஒரு நிமிஷம் அந்த உணவை உங்கள் வயிற்றுக்கு அனுப்புங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்துருக்கான். எல்லாமே ஒவ்வொரு உறுப்பும் கரெக்டான விதத்தில் செயல்படுதுங்க. அந்த செயல் இழப்பை நம்மளே உருவாக்கிடக்கூடாது. பணம் சம்பாதிக்கிறதுனால நம்ம வாங்கி சாப்பிட்றோம்னு நினைக்கிறோம். அந்த பணம் இல்லைன்னா என்ன செய்வீங்க? எப்படியோ ஒன்று சாப்பிட்டு தானே வாழ்வோம் போல நினச்சிட்டு நம்மக்கிட்ட இதுதான் இருக்குது அப்படின்ட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு அதில் அந்த பணத்தை வச்சு என்ன ஹாப்பினஸ் கொடுக்க முடியுமோ, உங்களுக்கு என்ன ஹாப்பினஸ் கிடைக்குமோ அதுக்கான வழியை தேடுங்க. தயவு செய்து நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறது நம்ம கையில் தாங்க இருக்குது. ஒரு நல்ல சந்ததி உருவாக்குங்க. தயவுசெய்து இது என்னுடைய வேண்டுகோளாக கூட எடுத்துக்கலாம், ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அதனால் இந்த பதிவு எல்லாருக்கும் போய் கண்டிப்பாக சேரணுங்க. கண்டிப்பாக அதாவது நான் கூட தான் ஃபுட்டு வந்து என்னைக்காவது ஒன்று வெட்டிங் ஆனிவர்சரி, பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது செலிப்ரேஷன் டைமில் வெளியே போய் சாப்பிடுவேன்.
அன்னைக்கு சாப்பிடும்போது கூட நினைப்பேன், இது ஆரோக்கியம் குறைவு தானே, கேடு தானே நம்ம சாப்பிட்றதுன்னு. பட் இருந்தாலும் அன்னைக்கு சாப்பிட்ற அந்த ஒரு நாளும் சந்தோஷமாக சாப்பிட மாட்டேங்க. அது போல தான் நீங்களும் உங்கள் லைஃப்பில் சந்தோஷமாக சாப்பிட்ணுன்னா நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற உணவு மட்டும்தான் சந்தோஷத்தை தரும், ஆரோக்கியத்தை தரும். தயவுசெய்து இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.